துலாம் ராசி துலாம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதியன்று மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். முன்னதாகவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கடகம் ராசிக்குள் நுழைந்த செவ்வாய் வக்ரநிலையில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மிதுனம் ராசிக்குள் நுழைந்து மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தற்போது கடகம் ராசிக்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கும் செவ்வாய் அதிபதியாக இருக்கின்றார். உங்களுக்கு தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சகாயமானவராக இருக்கின்ற செவ்வாய் அபரிவிதமான பலத்துடன் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய வாரி வழங்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ஆசைப்படுவதை விட மிகச் சிறப்பான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே பிரம்மாண்டமான அதிரடியான அதிவிரைவான நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு நான்காம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தையும் ஜென்மராசியையும் பலமாக பார்த்து வலுப்படுத்துகிறார். எனவே பல்வேறு விதங்களில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். செவ்வாய் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான அதீதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையும் சந்தோஷமும் மன நிம்மதியும் நிறைந்து கைகூடி வருவதற்கான மிகப்பெரிய அளவிலான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கும் என்பதை துல்லியமாக தீர்க்கமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார்.
துலாம் ராசிக்காரர்களானா உங்களுக்கு செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இந்த காலகட்டங்களில் நிறைய சந்திப்பதற்கான முதல்தர வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய அளவில் செலவுகளை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு தேவையில்லாத செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மன மகிழ்ச்சியை சந்தோஷத்தை மனநிம்மதியை கெடுத்துக் கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் சிரமங்களை விளக்கி நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சூழ்நிலைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே குடும்பம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் இந்த தருணத்தில் பல பணிகளில் சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தவிதமான சிரமங்களும் இன்றி கிடைப்பதற்கான அருமையான யோகங்கள் கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த நேரத்தில் மிகச்சிறப்பாக நன்கு சிந்தித்து செயல்படுவது மட்டுமல்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்களை நன்மைகள் நிறைந்தவைகளாக வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களை செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குடும்பத்தில் பல்வேறு விதங்களான மங்களகரமான சுபவிசேஷ நிகழ்வுகள் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கைகூடி வருவதோடு மட்டுமல்லாமல் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதால் குடும்ப வருமானங்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. எப்படிப்பட்ட சுபவிசேஷ நிகழ்வுகளாக இருந்தாலும் அவற்றிலிருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்களை தடைகளை சிக்கல்களை நீக்கி நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே நிறைய கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சங்கடங்களை சிரமங்களை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் நிர்வாகத்தினர்கள் மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்கள் என எல்லோருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக அமையும் என்பதால் உத்தியோகத்தில் புத்துணர்ச்சி ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு மனநிம்மதி மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். எனவே மிகப்பெரிய அளவிலான கடினமான சங்கடங்கள் சிரமங்கள் என்று இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரியத்தடைகள் கண்டிப்பாகவே நீங்கி முன்னேற்றங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார்.
வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதிய ஒப்பந்தங்களும் புதிய ஆர்டர்களும் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை மனநிறைவை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் சாதகமாக அமையும். அதிக அளவிலான நெருக்கடிகள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை எளிதாக கையாண்டு முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்த ஒன்றாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான யோகங்களையும் வாய்ப்புகளையும் செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் வியாபாரத்துறை தொழில்துறையில் அபிவிருத்திகளை நிறைந்து காணக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக நிறைய கைகூடி வருகிறது. கலைத்துறையில் இருக்கின்ற கலைஞர்களுக்கு உங்களுடைய பணிசார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான உங்களுடைய முழுதிறமைகளுக்கு அங்கீகாரம் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே உங்களை தேடி வரும். உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த தருணத்தில் செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் உடைத்தெறியப்பட்டு கலைத்துறையில் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் நல்லபல அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள் நிறைய கிடைக்கும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் முன்னேற்றங்கள் கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தனித்திறமைகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைய கிடைக்கும். நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்ப்பதை விட மிகச்சிறந்த அற்புதமான அருமையான முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்குமான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் என அனைத்தையும் நிச்சயமாகவே உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை நிச்சயமாகவே பூமிகாரகரான செவ்வாய் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமிக்காரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை வலுவாக செலுத்தக்கூடிய செவ்வாய் அற்புதமாக அருமையாக அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீடான கடகம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே அதிரடியாக அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் உத்வேகத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். என்றாலும் வெளியிடங்களில் அதிக அளவிலான உணவுகளை உண்பதை தவிர்ப்பது உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்திற்கு சிறப்பு அம்சமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை நிச்சயமாகவே செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் என்பது நீங்கள் எந்தவிதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளது. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக எளிதாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உங்களுடைய பணிகளில் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் அபிவிருத்திகளை நிறைந்து காணக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக நல்லபல நன்மைகள் நிறைந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும்.